ஒருத்தர் எம்ஜிஆரின் நினைவு நாளில், பிறந்த நாள் கூட கொண்டாடலாம், நினைவு நாளை நம் வருத்தத்தோடு நினைவு அஞ்சலி என்று அனுஷ்டிப்போம். ஒருத்தர், அவர் பிஸ்னஸ்மேன், அவர் வந்து எம்ஜிஆரின் நினைவு நாளை எப்படி கொண்டாடுகிறார் தெரியுமா? தன்னுடைய பிஸ்னஸ்க்கு அன்னைக்கு லீவு விடுறாரு. தான் பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல கடையை மூடிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு எம்ஜிஆரின் படத்தை வைத்து, புரட்சித் தலைவனின் படத்தை வைத்து, அந்த பொன்மனச்செம்மலின் படத்தை வைத்து, அதற்கு ஒரு மாலையிட்டு, அதன் முன்னால் ஒரு வாழைப்பழத்தை வைத்து, அவன் ரொம்ப ஏழ்மை, அதுக்குள்ளே வந்து ஒரு பத்தியை பொருத்தி வைத்து, நாள் முழுவதும் அந்த படத்திற்கு அருகில் அமர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றிய சிந்தனைகளிலேயே தன்னுடைய நேரத்தை செலவழிக்கிறார். அவருடைய வருமானம் என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு நூறுரூவா கிடைச்சா பெரிய விஷயம். அவருடைய ஆஃபீஸ் எது தெரியுமா? புளிய மரம். அவருடைய வேலை என்ன தெரியுமா? நேஷ்னல் ஹைவேஸில் போகிற வர வண்டிங்க பஞ்சர் ஆனால் பஞ்சர் ஓட்டுற, சைக்கிள் டியூபுக்கும் பார்க்கும் பஞ்சர் ஓட்டுற ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி, தன் வாழ்நாளில் ஒரு நாள் கூட எம்ஜிஆரை நேராக சந்தித்திராதவன் தன்னுடைய இதயத்திலே ஒரு நூறு ரூபாய் வர்ற அந்த கம்மியான வருமானத்தில் இருக்கின்ற அந்த பிசினஸை துறந்து விட்டு அன்று முழுவதும் எம்ஜிஆருக்காக உட்கார்ந்திருக்கிறானே, அதுதான் எம்ஜிஆர்.
எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, எப்படி வாழ்ந்தான் வாழ்க்கையில் தோல்வி இல்லை.